மாங்காய் தித்திப்பு செய்யலாம். கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். இந்தாங்க வெந்தயம். ஏன்னா மாங்காய் வந்து ஹீட்டு பார்த்துக்கோங்க. லைட்டாக வெந்தயம் போட்டுங்க, ஒன்றும் தெரியாது. பெருங்காயத்தூள், அப்புறம் மாங்காய். இனிப்பு தான் இருந்தாலும் லைட்டாக உப்பு போடுவோம். லைட்டாக தண்ணி ஊற்றி வேகிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டுருவோம், வெந்துடும். அப்பப்போ கிண்டி விட்டு வேக வைக்கணும். நல்லா வெந்துட்டு வெந்த உடனே வெல்லம் போடணும். ஓகேங்களா? இங்கே மாங்காய் பச்சடி ரெடி ஆகுது. அந்த பக்கம் மாங்காயெல்லாம் போட்டு மீன் குழம்பு ரெடி ஆகுது. ஓகேங்களா? இதை கிண்டி விடுவோம். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான். ஓகே மக்களே, இப்போ ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். பவுலில் எடுத்து வச்சு நம்ம பரிமாற வேண்டியதான். ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே, பாய்.